வணக்கம் MKPT 360 நண்பர்களே. நம்ம சென்னையில் வந்து இந்த பிரிட்ஜை தெரியாதவங்க இருக்க முடியாது. அதாவது சென்னையினுடைய மையப்பகுதி, அதாவது டி நகரில் அந்த பிரிட்ஜு அமைஞ்சிருக்குது. இந்த பிரிட்ஜு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் கூடுதலாகவே இருக்கும். அந்த 1.5 கிலோமீட்டருக்கு தக்கன இந்த பிரிட்ஜு வந்து ஒரு நடை மேம்பாலமாக இருக்குது. அதாவது இது வந்து டி நகரில் அந்த எண்டில் இருக்குது. சரவணா ஸ்டோர் இந்த இதெல்லாம் இருக்கிற கடைகளுக்கு தாண்டி நம்ம அந்த ரயில்வே இதுக்கு போகிறதுக்கு இந்த ரயில்வே ஸ்டேஷன் அங்கே ஒன்று இருக்குது அந்த பக்கத்து. அதுக்கு போகிறதுக்கு இந்த பிரிட்ஜை தான் யூஸ் படுத்துகிறோம். பஸ்ஸிலலாம் போனாலாம் ரொம்ப நேரம் ஆகும். இந்த பிரிட்ஜ் முடியும். இந்த பிரிட்ஜுக்கு வந்து லிஃப்ட் வசதி இருக்குது, ப்ளஸ் எஸ்கலேட்டர் நகரும் படிக்கட்டுகள் அந்த வசதியும் வச்சுருக்குறாங்க. இந்த பிரிட்ஜில் இருந்து நம்ம அப்படியே நடந்து போகும்போது பார்த்திங்கன்னா மொத்த சென்னை அந்த பகுதியெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பிரிட்ஜ் ரொம்ப நீட்டாக வடிவமைச்சிருக்கிறாங்க. அதாவது சூப்பராக இருக்குது. ஹேண்ட் ரயில்லாம் வச்சு ப்ளஸ் வந்து ரெண்டு மேலே வந்து மேற்கூரை போட்டிருக்கிறாங்க. இரவில் வந்து லைட்டு வெளிச்சங்கள் ஃபுல்லாக வச்சுருக்கிறாங்க. இடையில இடையில நிறைய டஸ்ட்பின்னெல்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இதில் வந்து நம்ம நடந்து போயிட்டுருக்கையில் அந்த தரையெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு. நான் ரீசெண்டாக சென்னை போயிருந்தப்போ டி நகருக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த டி நகர் பஜார்லாம் சுற்றி பார்த்துட்டு திருப்பி ட்ரெயின் ஏறுறதுக்காண்டி ஒருத்தர்கிட்ட கேட்டபோது அவர் தான் சொன்னார், இந்த பிரிட்ஜ் மேலே ஏறி போயிட்டிங்கன்னா கரெக்டாக அந்த ரயில்வே ஸ்டேஷன் வாசல்லே கொண்டு போய் விட்டுரும் அப்படின்ட்டு. அப்புறம் அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம எழும்பூர் போனோம்னா எழும்பூர்லேருந்து நமக்கு ட்ரெயின் இருக்குது, அப்புறம் பக்கத்துலேயே மெட்ரோவும் இருக்குது அப்படின்ட்டாரு. ஸோ இடையில பஸ்ஸில் ஏறி போனீங்கன்னா நீங்கள் சுற்றி தான் போகணும் அப்படின்னு சொல்லி கீழே ஒருத்தர் தள்ளுவண்டி கடை போட்டுட்டு இருந்தார். அவர் தான் சொன்னார். அவர் சொன்ன மாதிரி தான் வந்து பஸ்ஸில் சுற்றுற மாதிரி இருந்துச்சு ரொம்ப தூரம். ஆனால் இந்த பிரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டேரெக்டாக இங்கே கனெக்ட் பண்ணுது. இதில் தான் வந்து நிறைய பேர் வந்து நடந்து போயிட்டுருக்குறாங்க. ரொம்ப சேஃபாக இருக்குது. லைட்டுகள் அதிகமாக இருக்குது, மக்களும் அதிகமாக இருக்குது. அதனால் எந்த ஒரு பயமோ இதுவெல்லாம் கிடையாது. அங்கங்கே வந்து இது வச்சுருக்குறாங்க, டஸ்ட்பின் வச்சுருக்காங்க. ரெண்டாவது மேலே இருந்து நம்ம பார்த்துட்டு போகையில் அந்த சென்னையோடைய அந்த ஸ்ட்ரீட் வியூவெல்லாம் நம்மளுக்கு நல்லா க்ளீனாக தெரியும். இப்போ வந்து நான் போயிட்டுருக்கிறது வந்து ஒரு 6:30க்கு மேலே ஆனதுனால ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அந்த கார்னர்லேயும் லைட் வச்சுருக்காங்க, மேலேயும் லைட் வச்சுருக்காங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. உள்ளே நான் நடந்து போயிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் பார்த்து நான் கூட இதெல்லாம் வந்து வெளிநாடுகளில் இந்த மாதிரி பிரிட்ஜெல்லாம் இருக்குது. அது எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நான்கு வழிச்சாலையில் இந்த பக்கத்து அந்த பக்கத்து போகிறதுக்கு ஒரு கிராசிங் பிரிட்ஜாக தான் வச்சுருப்பாங்க. இவ்வளோ தூரத்துக்கு நம்ம பார்த்ததில்ல. அதுக்கு அடுத்தபடியாக இந்த மாதிரி வந்து நாமக்கல்லில் வந்து நான் பார்த்துருக்குறேன். கொல்லிமலை போகும்போது நாமக்கல்லில் வந்து ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜு பார்த்திங்கன்னா இதே அளவுக்கு நான் அந்த நகர் அப்படியே சுற்றியே வருது அந்த பிரிட்ஜு. அதில் நிறைய பெண்டெல்லாம் போட்டு வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இது வந்து ஒரே லென்த்தாக ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சு இந்த பிரிட்ஜு.
அங்கங்கே வந்து சின்ன கட்டிங்கு, அந்த கட்டிங்கில் வந்து நம்ம நேராக வளைஞ்சு போகிற மாதிரி. ஏன்னா அந்த நம்மளோட நாட்டுடைய அந்த மாநிலம் தமிழகத்தில் உள்ள வீதி அமைப்புகள் வந்து குறுக்கலாகவும் நெடுக்கலாகவும் தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வைக்கணுங்கிறதுக்காண்டி இது பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்சம் தூரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்ததும் நம்ம ரயில் நேராக உள்ளே போயிடலாம். அந்த மாதிரி தான் வந்து இது பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், இப்போ ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயின் போயிட்டுருக்குது. நம்ம ரயில்வே ஸ்டேஷன் நெருங்கி வந்துட்டோம். கொஞ்ச தூரம் வந்த உடனே வந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷன் வந்ததும் அங்கேருந்தே டேரெக்டாக கனெக்ட் பண்ணுற மாதிரி எஸ்கலேட்டர் வச்சுருக்குறாங்க. அப்புறம் லிஃப்ட்டும் வச்சுருக்குறாங்க. பிரிட்ஜு கொஞ்சம் உயரமாக இருக்கிறதுனால மேலேருந்து கீழே பார்க்கும்போது கொஞ்சம் இதாக தெரியுது. கீழே வந்து காய்கறி மார்க்கெட்டு, கடை வீதிகள், பஜார்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பக்கத்து வந்து பூ மார்க்கெட்டு எல்லாம் அந்த பக்கத்து இருந்துச்சு. ரயில்வே, அது எந்த ரயில்வே ஸ்டேஷனுங்கிறது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இப்போ போனது நான் டி நகர்லேருந்து இந்த பிரிட்ஜில் போனால் ஒரு ரயில்வே, எலக்ட்ரிக் ரயில்வேயோட ஒரு ஸ்டேஷன் நமக்கு கிடைக்கிது. அந்த ஸ்டேஷன்லேருந்து நம்ம ஏறிட்டோம்னா, அதாவது மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன் நான் நினைக்கிறேன், சரியாக எக்ஸாக்டாக எனக்கு தெரியலை. மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம நேராக அதில் வந்து மேக்ஸிமம் நிறைய தொலைதூர வண்டியெல்லாம் கூட நிற்கும். அதனால் அது மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன் தான். மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நேராக நம்ம வந்து எழும்பூர் போயிடலாம். ஏன்னா நிறைய இங்கே எலக்ட்ரிக் ட்ரெயின் இருக்குது. பெரும்பாலான வண்டி வந்து நமக்கு எக்மோர்லேருந்து தான் கிளம்பும். ஆமாம், இங்கே மெட்ரோ கனெக்டிவிட்டும் இருக்குது, ப்ளஸ்ஸு ரயில்வே கனெக்டிவும் இருக்குது. இப்போ நம்ம வந்து இறங்கிட்டோம். அடுத்து ரயில்வே நடைபாதை வந்துடும். இப்போ அந்த பக்கத்து பார்த்திங்கன்னா ரயில்வே உடைய இது கனெக்ட் ஆகிருச்சு. இங்கனே வந்து நம்ம ரயில்வேக்கு அந்த டிக்கெட் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.